Welcome to S J K Wrestling Tamil. So நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் சில இன்ட்ரெஸ்டிங்கான ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட்டை பற்றி தான் நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் புதுசாக வந்திருக்கிற நண்பர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆலில் போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் ஒவ்வொரு நாளும் டெய்லியும் போடுற ரெஸ்லிங் நியூஸ் அண்ட் கண்டென்ட் ஓன் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா ஸ்டெஃப்னி வாக்கரை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்டெஃப்னி வாக்கர் எப்போம்பா டபிள்யூடபிள்யூக்கு டெபியூட் ஆவாங்க? ஸோ அவங்க ஒரு தடவை லைவ் ஈவெண்ட்டில் ஃபைட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் டிவியில் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் டபிள்யூடபிள்யூ அவங்கள காணிக்கலை. ஸோ இன்னைக்கு அஃபிஷியலாக காமிச்சிட்டாங்க. நம்ம ஸ்டெஃப்னி வாக்கர் அஃபிஷியலாக டெபியூட் ஆகிட்டாங்க என்எக்ஸ்டியில். ஸோ அதுவும் லைவாக பார்த்தீங்கன்னா வரல. அங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ராக்ஸின் பெரியும் கியூலியாவையும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கான அந்த ரை ரைவல்ரிக்காக அவங்க பார்த்தீங்கன்னா அங்கே பேசிகிட்டு இருக்கிற நேரம். ஸோ அங்கே சடனாக பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ பேக்கேஜ் வருது. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டெஃப்னி வாக்கர் பார்த்தீங்கன்னா சர்ப்ரைஸாக பார்த்தீங்கன்னா ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா அதில் ஒரு ப்ரோமோ கட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதன் மூலயமா அவங்க இதுக்கு மேலே என்எக்ஸ்டியில் இருக்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் அஃபிஷியலாக தெரிய வந்திருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அலெக்சா பிளஸ் பார்த்தீங்கன்னா அவங்களோட டபிள்யூ டபிள்யூ ரிட்டனாக இப்போ கொஞ்சம் டீஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஸோ நேற்று நடந்த மண்டே நைட் ராலே பார்த்தீங்கன்னா அவங்களோட லில்லி பொம்மை பார்த்தீங்கன்னா அங்கே பேக் ஸ்டேஜில் இருந்த மாதிரியான ஒரு சின்ன விஷயத்த பார்த்தோம். ஸோ அதை தொடர்ந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவங்க ட்வீட்டில் அதாவது ட்வீட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ பூ அப்படிங்கிறது மாரி போட்டு ஒரு கோஸ்ட்டு இமோஜை வச்சுருக்கிறாங்க. ஸோ அந்த ஈவில் கேரக்டர் சின்னதாக ஒரு டீஸ் பண்ணுறதுனால ஸோ அலெக்சா பிளஸ் கூடிய விரைவில் பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அவங்க ஈவில் கேரக்டரில் இருக்கிறத நினச்சா ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா ஒயட் சிக்ஸில் கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இதுக்கு முன்னா பார்த்தீங்கன்னா பிரைவேட் கூட அவங்க இருந்த விஷயங்கள் நம்மளுக்கு தெரியும். ஸோ இதன் மூலயமா ஸோ அவங்க ரிட்டர்ன் வரந்தாலும் ஒயிட் சிக்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்குது. அதான் நேற்றுக்கு போட்ட வீடியோலே சொல்லியிருந்தோம் நம்ம சாஷா பேங்க்ஸ் டபிள்யூ டபிள்யூ பற்றி இல்லை இல்லை நெட்ஃப்ளிக்ஸை பற்றி சில விஷயங்கள், அதாவது நெட்ஃப்ளிக்ஸ் ராய்க்கு போகிறதுன்னு நினச்சி நிறைய பேருக்காக வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி நெட்ஃப்ளிக்ஸில் ராய்க்கு போகிறத பற்றி நிறைய விஷயங்களை பற்றி பேசியிருந்தாங்க. மறைமுகமாக டபிள்யூ டபிள்யூ பற்றி பேசியிருக்கிறாங்க. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதே அதே இன்டர்வியூவில் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை பற்றி பேசியிருக்கிறாங்க. அது என்னன்னா ஸோ அதாவது அதே நெட்ஃப்ளிக்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம வின்ஸ் மெக்மேன் இருக்கார்ல, ஸோ அவரை வச்சு ஒரு டாக்குமெண்ட்ரி வெளியிடுது. ஸோ அதை பற்றி பேசியிருக்கிறாங்க. ஸோ அதாவது குறிப்பாக அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா அந்த டாக்குமெண்ட்ரிக்காக எனக்கு ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது, நான் அதை பா பார்க்குறதுக்கு ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க பார்த்தீங்கன்னா அதுக்காக காத்துட்டு இருக்கிற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சோனியா டிவிலுக்கு பிறந்த நாள். ஸோ நீங்கள் யாராவது சோனியா டிவிலுக்கு ஃபேன்ஸாக இருந்தீங்கன்னா ஸோ அவங்களுக்கு ஒரு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிடுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நேற்று நடந்த மண்டே நைட் ரால பார்த்தீங்கன்னா JEY USO இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை ஜெயிச்சிருக்காரு. ஸோ இது பார்த்தீங்கன்னா அவரோட கரியரில் ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் டைட்டில் ஜெயிச்சிருக்கிறாரு. ஸோ இதன் மூலயமா பார்த்தீங்கன்னா JEY USO ஒரு ரெக்கார்ட் படைச்சிருக்கிறாரு. அது என்னென்னா ஸோ அதாவது ஒரு அப்பாவும் மகனும் மகனும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை ஜெயிச்ச லிஸ்ட்டில் JEY USO ரெண்டாவது இடத்த பிடிச்சிருக்கிறாரு. மொதல் இடத்துல அப்பாவும் மகனும் இன்டர் கான்டினென்டல் சாம்பியனாக ஜெயிச்ச இடத்துல மிஸ்டர் பெர்ஃபெ பெர்ஃபெக்ட்டும் ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கர்டிஸ் எக்ஸல் அப்படி அவங்க இருக்கிறாங்க. ஸோ ரெண்டாவது இடத்துல ரிக்கிஷியும் பார்த்தீங்கன்னா ஜே உசோவும் பார்த்தீங்கன்னா இருக்கிறாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு ரெக்கார்டாக ஜே உசோ படைச்சிருக்கிறாரு. இதுக்கு மேலே அதாவது மட்டும் இல்லாமல் ஜே உசோ பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு சாம்பியன்ஷிப்பே ஜெயிச்சார்லா. ஸோ இதுக்கு மேலே ஜே உசோட பேர் ஜே உசோ கிடையாது, அவர் பேர் ஈட்மேன். என்ன ப்ரோ சொல்கிறேன்னா பதறாதீங்க, வேற ஒன்றும் இல்லை. ஸோ ட ஜே உசோ பார்த்தீங்கன்னா டைட்டில் ஜெயிச்சதை நினச்சி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நிறைய விதமான வாழ்த்துக்களை தெரிவித்தாங்களா. ஸோ அதில் நான் நேற்றுக்கு அவர் ஜெயிக்கணுமே சொல்லியிருந்தேன். ஜே உசோக்கு கூட அது சந்தோஷமாக இருந்ததும் தெரியாது. ஆனால் ரிக்கிஷிக்கு பார்த்தீங்கன்னா இது ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். ஏன்னா அந்த மனுஷன் தான் இதுக்காக ரொம்ப நாளாக காத்துட்டு இருந்தார். ஃபைனலாக அவரோட கனவு நிறைவேறிச்சு வேறிடுச்சு. ஸோ அதனால அவர் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் பார்த்தீங்கன்னா ஒரு ட்வீட் பண்ணுறாரு. ஸோ அதாவது வேர்ட்ஸ் என்னன்னா proud of my son Eatman அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. இது மட்டும் இல்லாமல் இப்போ டேனி நம்ம டேமியன் பிரிஸ்டும் பார்த்தீங்கன்னா அவரோட ரியாக்ஷனை பார்த்தீங்கன்னா இது பண்ணியிருக்கிறாரு. ஸோ உனக்கு பார்த்தீங்கன்னா இது தகுதியான ஒரு விஷயம் தான். ஸோ வாழ்த்துக்கள் ஊஸ் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை போட்டு நம்மளுடைய டேமியன் பிரிஸ்டும் ஜே உசோக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்கிறாரு. ஸோ அடுத்ததை பார்த்தீங்கன்னா ஜிம்மி உசோவை பற்றி ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. அதாவது இது பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நடக்க வாய்ப்பு கிடையாது, இருந்தாலும் இந்த மாதிரி போட்டுக்கிறாங்க. ஸோ அதாவது ஜிம்மி உசோ ரிட்டர்ன் வர நேரம் அவருக்கு ராயில் வருவாராம். ஸோ என்ன ப்ரோ ஸ்மாக் டவுனில் தானே பிளட் லைன் இருக்குது, அவர் அங்கே தானே ரோமன் ரெயின்ஸுக்கு உதவி பண்ண வருவார்னா. ஸோ ஜிம்மி உசோவை பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் டிராஃப்டில் பார்த்தீங்கன்னா இன்க்ளூட் பண்ணல. ஸோ அதனால ஒரு வேளை பார்த்தீங்கன்னா அவர் ராவில் போய் ஜே உசோ கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஃபியூட் பண்ணலாம்னு சொல்லியிருக்கு. என்ன ப்ரோ அவங்க சேருவாங்கன்னு பார்த்தா நீ அவங்க கூட ஃபைட் பண்ணுறாங்க, ஸோ இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்புக்காகலாம் மோதுவார் அப்படிங்கிற மாதிரிலாம் நீ சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா ஸோ அந்த மாதிரி தான் வந்திருக்கு. ஸோ ஆனால் இப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஸோ பட் இப்படி ஒரு வாய்ப்பு இருக்கலாம்னு சொல்கிறாங்க. ஸோ அவர் அப்படி வந்தார் ரா சரி, அவர் டிராஃப்டில் இல்லை அப்படின்னாலும் ஸோ அவர் ஜ ராய்க்கு போய் ஸோ அது ஜே உசோ கூட தான் ஒரு சமாதான பேச்சுவார்த்தையை நடத்தி அவரை பார்த்தீங்கன்னா ஸ்மாக்டவுனுக்கு கூப்பிட்டு போவார். ஸோ இந்த மாதிரி ஃபியூடெலாம் பண்ணதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா அவர் ரிட்டர்ன் வந்து ஜா இங்கே ராக்கெல்லாம் போகிறாரோ என்னதோ. ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ ஜிம்மி உசோவோட ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா என்னைக்கு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பர்டிகுலர் டேட்டு தெரிய வந்திருக்கு. ஸோ அது பார்த்தீங்கன்னா அக்டோபர் அஞ்சாம் தேதி பேட் பிளட் அன்னைக்கு தான் குறிக்குது. ஸோ அப்போ பேட் பிளட்டுக்கு நம்ம ஜிம்மி உசோ ரிட்டர்ன் ஆவாரான்னு கேட்டிங்கன்னா ஸோ அதுக்கான பாசிபிளும் இருக்குது. ஏன்னா ஜிம்மி நம்ம Roman Reigns and Cody Rhodes versus Jacob Fatu Solo சிக்காவுக்கான match பார்த்தீங்கன்னா பேட் பிளட்ல இருக்குது. ஸோ ஒரு அவர் அன்னைக்கு ரிட்டர்ன் ஆவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. இப்போ அந்த ஒரு டேட்டு தெரிய வந்திருக்கு. என்ன ப்ரோ சொல்கிற நீ அந்த அப்டேட் சொன்னியே, ஸோ அவர் ராய்க்கு சர்ப்ரைஸாக வந்து அப்புறம் ரோமா அந்த இவர் ஜே உசோ கூட ஃபியூட் பண்ணார் நீ, ஸோ அப்போ அது நடக்காதான்னு கேட்டிங்கன்னா நான் அதை தான் சொன்னேன்ல, அது பார்த்தீங்கன்னா வந்துருந்துச்சு. ஸோ ஆனால் அது கொஞ்சம் நேரத்துக்கு அதாவது டைமுக்கு டைமே பார்த்தீங்கன்னா மாறும். இருந்தாலும் நான் சொல்லியிருக்கேன் ஒரு வேளை இப்படியும் இருக்கலாம்னு தான் அதுக்காக நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணது. ஸோ ஆனால் இதுதான் மேக்ஸிமம் நடக்குது வாய்ப்பு இருக்குது. அப்போ ஜே உசோ ஜிம்மி உசோ பார்த்தீங்கன்னா அன்னைக்கு பேட் பிளட்டுக்கு வந்து அவங்களெல்லாம் அந்த ஜிம் ஜேக்கப் ஃபாட்டு சோலோ சிக்காவெல்லாம் அடிக்கிறது மூலயமா ஜெ அவங்க தோப்பாங்க. ஜெம் நம்ம ரோமன் ரெயின்ஸும் கோடி ரோட்ஸும் ஜெயிப்பாங்க. இதன் மூலயமா ஃபஸ்ட்டு மெம்பராக பார்த்தீங்கன்னா JEY USO இதில் சேருது. ஸோ இதுக்கு ஒரு பாசிபிள் இருக்குது. ஸோ அதனால நான் இது நடக்கும் அப்படிங்கிறது மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ மெயின் இவெண்ட்டில் கொண்டு இதை வச்சுருக்கேன். ஸோ அதுதான் இதுதான் மேக்ஸிமம் நடக்க வாய்ப்பு இருக்குது. அது தூக்கி தூரமாக போட்டிருக்கேன், இருந்தாலும் அதையும் ஒரு கருத்தில் வச்சுடுங்க. ஸோ அப்படி JEY USO வந்தார்னா அதுக்கப்புறமா தான் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா JEY USO ரோமன் ரெயின்ஸ் எல்லாம் அடுத்த ஆளை தேடுறதுக்கு பார்த்தீங்கன்னா ராய்க்கு நம்ம JEY USO பக்கம் போவாங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு நடக்க போகுது. பேட் பிளட் பேப்பரில் நம்ம JEY USOட ரிட்டர்ன் ஒரு நூற்றுக்கு ஒரு எழுபது பர்சன்டேஜ் நடக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒரு டேட்டை பர்டிகுலராக கொடுத்துருக்கிறதுனால வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். ஸோ அதனால் JEY USOட ஃபேன்ஸ் யாராவது நம்ம சேனலை பார்த்துருக்கிறீங்கன்னா நீங்கள் பேட் பிளட் பேப்பரி வரைக்கும் எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவேன். ஏன்னா இது கொடுத்தது ஸ்போர்ட்ஸ்க்கு தான் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் எதிர்பார்க்கலாம், பார்ப்போம்.